இவ்வளவு நேரம் யாரும் வரல. சரி, இந்த டாபர் எங்க போயிட்டான்னு தெரியலையே. ஏண்டா பூவரசா?
என்னடா இது?
அயல்நாடு சென்றேன், கப்பப்படத்தை வசூல் செய்து விட்டேன்.
ஆனால் தாயக திரும்பினேன்.
நாடே விழா கோலமாக
இருக்கிறது. பாவிலை தோரண மகர கலச மின்விளக்குகளால் நாடு அலங்கரிக்கப்படுகிறது.
இந்த பாய் மனுஷன் எங்க தான் போனான்னு தெரியலையாப்பா.
ஏய், எங்கடா போன?
ஐயா நான் வணக்கம் ஐயா, வந்துட்டீங்களா?
எங்கடா போன?
போன காரியம் போன விஷயம் என்னாச்சு?
போன காரியமா?
ஏ போன வேலை முடிஞ்சு போச்சு.
அப்படியா?
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
என்னங்க?
நாடே விழா கோலம் போட்டு
இருக்கிறது. என்ன விசேஷம்?
இளவரசருக்கு கல்யாணம் நடந்து போச்சு.
என்னது நான் இல்லாமலா?
இளவரசருக்கு கல்யாணம். நீ இல்லாதனால தான் கல்யாணமே நடந்து, கல்யாணம் நடந்திருக்காது.
நான் இருந்திருந்தா? டேய், சரி போகட்ட விடு.
அதனால தான் உன்னை காலி பண்ணோம். ஆ ஆமா, எந்த நாட்டு இளவரசர் கிடையாதுங்க.
இளவரசி கல்யாணம் ஆயிடுச்சுன்ற பெண் எந்த நாட்டு இளவரசி?
ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தாலே ஸ்ரீதேவிக்கு இளவரசர் இருந்தா கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
யாரு?
Sridevi.
C C C C C C C Devi.
டேய், வலி பிள்ளை யார் அவன்?
ஆ ஆ இளவரசருக்கா?
ஸ்ரீதேவிக்கோ
திருமணம் முடிஞ்சிடுச்சா?
ஆமா.
டேய், ஸ்ரீதேவி நாடின்னு நினைச்சேன்,
என்ன
எனக்கு கிடைக்கல.
ஆனா இந்நாட்டு இளவரசர் திருமணம் செய்து கொண்டான்.
ஐயா, கட்டத்துல ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
என்னடா?
கல்யாணம் மட்டும் தான் முடிஞ்சது, சாந்தி முகூர்த்தம் நடக்கலைங்க.
ஏ
நாள் சரியில்லை, அடுத்த வெள்ளிக்கிழமை தள்ளி வச்சிட்டாங்க.
அதனால
இளவரசர் அரண்மனையில் இல்ல, நகர்வலம் போறாருங்க. கூட போறது நான் தானே.
அப்படியா? நீதானே?
சொல்லு.
சபா
ஆ ஆ
டேய், பார்த்தாய், அது ஒரு காட்டு மாதிரி அவன் கோயில் இருக்கா?
ஆமா.
அது பக்கத்துல ஒரு சின்ன பங்களா, அது பக்கத்துல குடிசை இருக்கிறது.
யார் வீடு அது? குடிசோ இருக்குது. ஆ யாருதுங்க?
அந்த குடிசை யார் வீடு தெரியுமா?
தாசி சகிலா வீடு.
ஓ, தாசி சகிலா வீடு. ஆ ஆ
ஆமா, நான் சொல்ற பிரகாரம் இளவரசர் கூட கொடகாத.
இளவரசரா தாசி சகிலா வீடு அடிச்சானா?
இவ்வளவுதான்.
புறப்படு.
சசிகலா மலர வாங்கி தர கோலா, சசிகலா மலர வாங்கி தர கோலா, நூறு ஓட்ட போல நம்ம ஆட்டவில்லை போல, நூறு ஓட்ட போல நம்ம ஆட்டவில்லை போல. டோலாக்கே டோலாக்கே டாக்கு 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 டப்பாங்க டோலு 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 அம்மா பசங்க அம்மா பசங்க டுமுகே டுமுகே டுமுகு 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 டுமுகு. பாட்டு தானே பாடிக்கிறான்.
இல்ல மனுஷனா மிருகமாடா?
ஏன் மனுஷன் அண்ணா?
நீ மனுஷனா?
அம்மா
அந்த பாட்டுல குமுக்கு குமுக்குன்னு வரும்.
ஆ
நீ என்னடா டுபுக்கு டுபுக்குன்னு சொல்றடா?
சி டுபுக்கு நான் பாடிட்டான்.
டுபுக்கு பையா குமுக்கு குமுக்குன்னு பாடுற.
ஐ ஐ சோ சாரி. டாக்கு டாக்கு பத்திரி வைப்பாங்க டோலு பத்திரி அம்மா பத்திரி குமுக்கு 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 குமுக்கு.
டாக்கு பதிரி டோலு மையா டோலு நான் டோலு மையா டோலு டோலா கிடுமைக்கு வாரடி என் முத்தம்மா இடுப்ப சுத்தி.
பைய பாரடி.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா காவல்கார பையன் இங்கிலீஷ் பேசுறான்னு நினைக்கிறா, பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறேன். I am this is my Dabur மாமா. கூட்டி கொடுக்கிற வேலை செய்து கொண்டு வருகிறேன். யாராவது கிராக்கி முதல்ல எங்க அக்கா கிட்ட வர மாரி இருந்தா என்கிட்ட வந்து புக்கிங் பண்ணணும். என்கிட்ட புக்கிங் பண்ணா தான் நான் டைம் பிரகாரம் தான் அனுப்ப முடியும். சரிங்களா? வர்றவங்க வந்து காசு பணம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, புளி மிளகாத்தூள் உப்பு கடு எண்ணெய் இதெல்லாம் கூட தந்தா கூட பரவாயில்ல. காஞ்ச கருவேப்பிலை கூட எங்கள் அம்மா போவான். சரிங்களா? யாரா இருந்தாலும் வர மாதிரி இருந்தால் முதல்ல புக் பண்ணுங்கப்பா, வாங்கப்பா யாருன்னா. சரி, இந்த நேரத்துக்கு எங்கள் அம்மா இந்த நேரத்துக்கு எங்கள் அம்மா மே மேக்கப்பில் இருப்பாங்க, கூட்டு பார்க்கலாரு.
காசி சகிலாவை பார்க்கலான்னு பார்த்தா
அடியே தேவடியா.
ஏ யாரவன் வரேன்.
ஆமா போய் வேலையா என்ன முகம் சோய்க்காக்குது உனக்கு?
ஆ சோய்க்காக்குதுடா.
என்ன என்ன
நானே மன வருத்தத்தில் இருக்கிறேன், ரொம்ப மனவேதனையா இருக்கிறேன்.
ஐயோ மூஞ்சி தோடி மூஞ்சி தோடி. பாவம் எங்க அம்மா இந்த மாதிரிலாம் இறங்க மாட்டாங்களே பாவம்.
எடுபடி வேலை செய்தானே இருக்க, தொடச்சு விட வேர்வை வந்தா.
என்ன பண்றது, தொடச்சு தான் விட்றான்.
ம் ஏண்டா முன்ன மாதிரி யாரும் வர்றதில்லை நம்ம வீடு தேடி.
ம் என்ன கிடையாதும்மா, அது என்ன உண்மைதான்.
ஒரு நேரத்துல சகல எப்ப வருவா வருவான்னு படி மேல வீடு வச்சு காத்திருந்தாங்க ஆம்பளைங்க.
ஏன் கிடப்பாங்க அதானே.
இப்போ நானும் வந்து குட்டி போடுறேன். Low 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 அலையிறேன்டா.
சரி லோ லோலாம் தான்
ஒரு கிராக்கி கூட வரலடா.
மோ. அதுக்கு முன்னே ஆம்பியாலாம் ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க லேடிஸுங்க இப்பெல்லாம்.
ஆமாடா, இப்ப என் சக்காலத்துக்கு யாரும் வீட்டை விட்டு கூட வெளியே அனுப்புறது இல்ல.
ஆனா பாவம் யாரு என் ஜக்காலி கண்ணு பட்டுச்சோ எங்க அம்மாளுக்கு.
ஏன்டா அதுக்கு முன்னாடி பஜாருக்கு போய் நின்னா கூட நாலு ஆம்பளைங்க பதார்த்தம் வாங்க வந்தாங்கன்னா வந்து போவாங்க.
ஐயோ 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 ஐயோ. ஆமா
இப்ப கவர்மெண்ட் வேற எங்களை சதி பண்ணிடுச்சுடா, எங்களை மாதிரி ஆளுங்களை.
என்ன பண்றது நம்ம.
அவன் ஃப்ரீ வேற விட்டாங்களாங்காட்டி என் சக்காலத்துக்கு ஆம்பளை விட்டு அவளும் கட்ட போய் தூக்கின்னு வராளுங்க.
உனக்கு நீ கவலைப்படாத, நாங்கிறேன்.
பஜார்ல ஒரு ஆம்பளைங்களை பார்க்க முடியல.
என்ன பண்றது? சரி அம்மா நீ கவலைப்படாத.
ம் என்ன
சரியா உனக்கு கேட்கணும்னு நினைச்சான். நான் முட்டைக்கார கோபாலாந்தன் என்ன பண்ணான்?
நானே நாலு முட்டை தாண்டா கொடுத்தான், ஒண்ணும் பண்ணலடா.
காய் பாய் இருக்கிற காசிங்க பாய்.
பாய போட்டாரு.
ஆ
பூமாயா சக்காலத்தி போன் பண்ணனு ஓட்டாரு.
இந்த நகை கடைக்கார சேட்டு
கால் போன மோதிரம் கொடுத்து அனுப்பிக்கிறாரு.
ஆ ஆ அது வச்சு போதுமே, ஒரு வாரத்துக்கு ஓட்டலாமே.
உனக்கு சம்பளம் கொடுக்க தான் சரியா இருக்குது, ஒரு கிராக்கி கூட பிடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறேன்.
என் சம்பளம் பாக்கி வருது மோ. நான்
மாசம் பதினொ பத்தொன்பதாயிரம் வாங்குறியடா.
நான் என்ன பண்ணுறது, அதுலேயும் ஒன்பத்தான் சேர்த்தா.
ஆ என்ன
சரி நீ கவலைப்படாத, உனக்கு கிராக்கி நான் கூட்டின்னு வர விடு.
நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது.
யாரா தெரியும் தெரியும்.
என்னை பத்தி உனக்கு தெரியும் தானே? நாலு நாளைக்கு சாப்பிடாம பட்டினியா கூட இருந்த நான் சத்தியமா.
ஆமாம் ஆமாம்,
ஒரு வேலைக்கு ஒரு ஆம்பளை எல்லாம் என்னால இருக்க முடியாது.
முடியாது முடியாது, என்ன பண்ணுறது?
ஆமா, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது.
சரி ஆ நான் பார்த்துன்னு வரேன்.
சீக்கிரம் எனக்கு கிராக்கி பிடிச்சிட்டு வா, சரிதானே?
போ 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 சூத்த ஆக்கின்னு போ போ.
வாடா.
எங்கே போனாலும் எங்கே கிராக்கி தேடுறது? என்ன ஒரு ஒரு கிராக்கி வருது நம்ம சதி பண்றதுலே வர்றாங்க.
காசி சகிலா வந்து தேடி இது வரைக்கும் எங்க தான் போனா எங்க தான் வரா ஒண்ணுமே புரியலையே.
ஏன்னா ஒண்ணு வந்துச்சு நான் போது வா வாக்கில செட்டில் ஆகணும் பார்த்தா நான் என்னதான் பண்றது? எவன்டா அவன் டேய்?
யார்ராவா?
ஏ மச்சான் கோய் கிடக்குறான்.
யாரா?
ஏய் அப்பயா நைட பக்கதான்.
என்னடா வாங்க.
ஏய் அதெல்லாம் எடுக்கூடாது. என்ன என்னண்ணா நோ ஓ அங்கதானே இருந்தீங்க, என்னத்துண்ணா வந்தா?
யாரு யார் சொல்லிக்கிற?
டேய்
என்ன நான் டாபர் வேலை செஞ்சுங்கிறேன்.
நீ என்ன பண்ணிக்கிறீங்க? யாருக்கா?
நான் எங்கள் அம்மா இருக்கிறாங்க சகிலம்மா, அவங்க கிட்ட டாபர் வேலை.
சகிலாக்கா?
நான் டாபர் தான் கூட்டி கொடுக்குற பையன் தான்.
டாபரே
சரி என்னத்துக்கு வந்தனியா?
டேய் சகிலா பார்க்கலான்னு வந்துக்கிறேன்டா.
ம் வீட்டில் எங்கள் அக்கா இருக்கிறாள், அப்புறம் என்னத்துக்கு இங்கே வர?
மக்கா சரி கிடையாது, எப்ப பாரு உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லைன்றா.
சகிலா பார்க்க போகிற. சரியா என்ன தந்து
அதனால உக்காவை டைவர்ஸ் பண்ணு.
டேய் பையா டாபரு, ஏன்டா அப்படி எல்லாம் பேசுற?
நாடி தேடியா? ஒன்றும் இல்லைடியா, முடியலன்னா பின்னால் அடிப்பா.
ஏன்டா முடியலடா, யாருன்னா அனுப்புடா. அது இல்லடா.
ஐயோ அனுப்புனா சரியா? என்ன தந்துக்கிறான்?
ஆ ஒன்பது கிலோ புளியா தந்துக்கிறேன், அஞ்சு கிலோ எடுத்தாச்சு, நாலு கிலோ எடுக்கல.
கொட்டை எடுத்துட்டு எடுக்காதா? ஆ உன் கொட்டை எடுத்துட்டான், புளியாங்கொட்டை சொன்னேன்.
டேய்
அப்படி சொல்லு.
ஆ சகிலா சகிலா பார்க்க போறியா?
இன்னைக்கு காலைல தான் எடுத்து போறேன். சகிலா பார்க்கணும்,
ஆ பார்க்க போறேன்
முதல்ல பார்க்கணும்.
அப்புறம் பேசணும்.
போ. அனுப்பிச்சுக்கிறேன் போ. ஒரு ஒரு பக்கம் மயிர் போ.
யார் மயிரா?
ஏய் ஓரமாக ஏரியா. மா சிலுக்கு சுமித்ரா வாடி.
என்னடா வாடா இருடா.
ஒரு மணி நேரம் ஆகுதுடி வாடி.
உடம்பு கட்ட அரை மணி நேரம்
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று, அது ஏதோ அது ஏதோ உன்னிடம் இருக்கிறது,
அது
அதை அறியாமல்
அறியாமல் தோடமா
அதை புரியாமல்.
பேச்சுக்கால் கை வந்துச்சும்மா, கோபப்படாத.
அறியாமல் விட மாட்டேன்டா, தொட மாட்டேன் இல்லடா.
ஆச்சா சீக்கிரம்டா.
ஏய் தேவடியா எறா பேச்சு தானேக்கிறான். அர்ஜென்ட் பட்டா நான் என்ன பண்றது? அம்மா வந்துக்குதுமா கராகி
கமான் குயிக் பாஸ்.
என்னடா சொல்ற?
சூப்பராக இருக்கிற.
நிஜமாவா?
ஆமா
என்னுடைய பார்த்து எத்தனை நாளுடா ஆகுது?
என்ன சொல்ற?
சீக்கிரமாடா வர சொல்லுடா. ஆள் எப்படி இருக்காங்க? அழகா இருக்கிறாங்களா? நீட்டா இருக்கிறாங்களா? குட்டியா இருக்கிறாங்களா? ஒல்லியா இருக்கிறாங்களா? குண்டா இருக்கிறாங்களா? சிகப்பா இருக்கிறாங்களா? கருப்பா இருக்கிறாங்களா?
ஆள் யார் தெரியாது பேசுகிறா பாட்டு.
புழுவா இருக்கிறாங்களா? நடிகர் ajith விஜய் மாதிரி இருக்கிறாங்களா?
இந்த பாண்டவர் இருக்கிறாங்க தெரியுமா, அஞ்சு பேர்.
ஆமாண்டா.
அதுல அர்ஜுன மகாராஜா இருக்கிறாரு பாரு.
குந்தமாதேவிக்கு ஐந்து பிள்ளைகள்.
ஆ அர்ஜுன மகாராஜா முப்பத்தி ரெண்டு வருஷம் புரிஞ்சு வரும்.
ஆ
அவர் தான் அழகா.
அர்ஜுனன் தான் அழகு அஞ்சு பேர்ல.
பெருமை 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 சொல்றான்.
அவரு கூட முப்பத்தி ரெண்டு கூட ஒரு முப்பத்தஞ்சு இருக்கிறாரு.
ஆல்ரெடி மூணு அழகு அதிகம்.
செம்மாயகு என் மம்மத குஞ்சு அவரு
ஏய்
டேய்
வந்துக்குது கராகி.
நிஜமாவா?
ஆ நான் சரி நான்
டேய் வர சொல்லுடா. சொல்லும் போது எனக்கு ஆசையா இருக்குதுடா.
ஒம்பது கிலோ புள்ளியை தந்துக்கிறாரு.
அடப்பாவி, ஏண்டா லட்ச லட்சமா பார்த்தவடா, பத்து அஞ்சுக்கெல்லாம் கையந்திரத்தா இருக்குது.
என்ன பண்றது? நான் தான் கலரி விட்டேன். என்ன பண்றது? அதெல்லாம் ஏ அதெல்லாம் ஒரு நேரம். இப்போ என்ன பண்றது? காஞ்ச கருவேப்பிலை கூட போய் வரணும்னா உடம்பு தாங்காது.
யா
அந்த மாதிரி தான் இருந்தா இப்போ எப்படி இப்படி இருந்தா இப்போ இப்படி மாதிரி ஆயிட்டா?
ஏன்டா தாங்காது?
ஆ ம்
டேய் புதுசா தொழில் செய்யறவங்களுக்கு தான் உடம்பு வலிக்கும், கையை வலிக்கும், கால் வலிக்கும்.
அதை சொல்லு.
அம்மனை வாய் அடி வாயா செஞ்சுட்டு வரேன்டா.
உன் ஆயா தேவடியா, கொல்லாயா தேவடியா, உன் அம்மா தேவடியா, நீ தேவடியா, உன் பொண்ணு தேவடியா, உன் பேச்சு தேவடியா.
ஆ ஆமா. ஆ ஏய்
அதே மாதிரி பாரு எங்க பரம்பரை பாரு. எங்க தாத்தா டாபர், என் குள்ளு தாத்தா டாபர், எங்க அப்பா டாபர், நான் டாபர், என் புள்ள டாபர், என் பேரன் டாபர்.
டேய் இந்த தேவடியா இல்லைன்னா உன் குடும்பத்துல ஓலா வேவுமா?
இதெல்லாம் கலர்ச்சி வளர்ந்துக்கினே இருக்கணும், அழிய விடக்கூடாது. இந்த டாபர் எங்க ஒண்ணுமே அதுக்கு தான் சொல்றேன், நல்லபடியா போ.
ஆமா நினைச்சு பாரு, புளியா இருந்தாலும் பரவாயில்ல, கொட்டை எடுத்துதான் எடுக்காத்தா.
ம் சரி பரவாயில்ல. அவங்க கொட்டை எடுத்துட்டானா?
ஐயா
டேய் புளியாங்கொட்டை சொன்னிட்டு யாரியா? ஆ சரி, நீ ஓரமாக போ, நான் கூட்டின்னு வரேன்.
சரி வர சொல்லுடா.
சீக்கிரம்டா.
ஆ போ போ, நான் பார்த்துறேன். மின்சல் மண்டேலா?
யாரா
மின்சல் மண்டியிலவா?
ஆமாம்
ஏய்
நிஜமாவா?
ஆமாம் ஆமாம், மின்சல் மண்டேலா.
என்ன புதுசு புதுசா பேர் வைக்கிற?
ஏய் அதெல்லாம் பேர் இருக்கணும் சரியா? நான் உனக்காக அது பார் சைக்கிளா காட்டியா? இதோ பார்.
கூப்பிடுறாள் சகிலா.
ஆ
ஐயோ மாமா
அகிலா,
நானே தான் நானே தான்.
நீங்களா?
என்னடா இப்போதான் பின்னி பலாடுறாங்க நேற்றுக்கு போய். ஏய் ஏய் யாரியா வா. ஏய்
கையெடு என் புள்ளக்கிறான்.
ஏய் புள்ளியா நான் பால் கூட கொஞ்சம்
ஆமா ஐயா
டேய்
புள்ளன்னால அதுதான் சொன்னான்.
ஏண்டா ஆண் தொலை இல்லடா.
ஆ ஆ
சமுதாயத்துல பெண்களை பிறந்தா தான் சாவடிச்சிருவாங்க.
ஆமாம் ஆமாம் கிடையாது.
ஆனா எங்க குடும்பத்துல அப்படி கிடையாது.
என்ன பண்ணுறேன் என்ன நானாங்கிறேன், நான் இருக்கிறேன், நீ கவலைப்பட.
ஆம்பளை புள்ள பிறந்தா சாவடிச்சிருவாங்க நாங்க. ஆமா துணைக்கு நீ இருக்கிறல்ல அது போதும்.
சரி விடா. என்ன முன்ன ஐயோ இரு, ஆளுக்கிறாங்களே பக்கத்தில் அடின்னு பாடுறாமா
என்ன இரண்டா
அவன் அனுப்பு சீக்கிரம்.
சுத்தான்ல கால் ஊற்றி இந்த மாரி.
வரும்போது தான் தெரிஞ்சுக்கணும்.
சரியா?
இதுல முன்னாடி வேற பிடிக்கிறியா?
ஏமா ஏ ஏ அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எங்கன்னா கொஞ்சம் கொள்ளாங்க.
டேய்,
ஏன் கமிஷனு கூட நான் போகிறேன்.
ஏய் ஏய் ஏய்
என்ன யாரா உனக்கா?
இவன் யாரு நினைச்சா? எனக்கு முன்னாடியே தெரியும்டா. ஆ
உனக்கு முன்னாடியா?
டேய்
ஆனா உனக்கு தெரியாத தேவடியா வீடு எந்த வீடும் கிடையாது.
ஏன்டா அப்படி சொல்றா?
எல்லா தேவடியா வீடும் கண்டு வச்சுக்கிறான் நீ. எல்லாம் தெரியும்டா. மாங்காய் கூட்டில் ஒன்று பார்த்து வச்சுக்கிறான், ஆரணியில் ஒன்று பார்த்து வச்சுக்கிறான், சேட்பட்டில் ஒன்று பார்த்து வச்சுக்கிறான்.
ஏண்டா எல்லாம் அம்மா
நானா நானாடா
எல்லாம் எல்லாம் அம்மா கையில வச்சுதான்.
கைராசி தான், என்ன
அம்மா
ஏய்
பண்ணுறது?
அம்மா நான் கைய வச்சுட்டேன்.
நானா?
அவள் தான்.
இருமா, மாங்காய் வீட்டுல ஒண்ணு,
ஆ சேட்பட்டில் ஒன்று, ஆரணியில் ஒன்று.
ஆறுல ஒண்ணு.
ஆமாம், மானாமதியில் குறியா கட்சி வச்சுக்கிறான். தெரியாது
ஏன் ஏன் உனக்கு இந்த ஜென்மம்?
அடிக்கடி இறங்கி போகிறது அதுக்கு தான் இறங்கி போகிறான். கடை பஸ்ஸு டைம் ஆகுதுன்றான்.
சரி விடு.
சரியா நீ கவலைப்படாதா, எனக்கு கமிஷன் கொடுத்தா நான் போய் சேர்றேன்.
என்ன புளி எடுத்துக்கிட்ட ரெண்டு கிலோ போதும் போ.
புள்ளி ரெண்டு கிலோ தீட்டான். சரி டாட்டா டாட்டா டாட்டா.
டாட்டா டாட்டா டாட்டா.
வாத்தா அப்பு வைக்க போறாங்க அம்மால உனக்கு டாட்டா.
நீ போடடி போடா. யோ வாய மூடியா.
சகிலா ஏன்?
சைக்கிள் என்னதான் அப்படின்னு கீழ இருந்து மேல வந்து சில்லுன்னு இருக்குது.
ஏ ஐஸ் கட்டி விட மொத்த மீனுக்கு போட்டு குத்துட்டாங்கடி. என்ன வாரி வச்சிருவேன்.
ஆடிக்கு ஒரு நாள் ஏயா போன வருஷம் ஆடி பெருக்கு வந்தேன், அதோட இன்னைக்கு தான் வந்திருக்கிறேன்.
ம் நேரம் போற போது தான் வர முடியும்.
ஏயா ஒரு பொம்பளை நான் எத்தனை நாளைக்கு தான் உன்னையே நினைச்சுக்கிட்டு குனிஞ்சு தலை நிமிராம நடந்துட்டு வரேன் தெரியுமா? உண்மையா தான் சொல்றேன்.
சத்தியமா
ஆமாங்க
என்னை தவிர வேற யாரையும் பார்க்கல.
ஆமாங்க ஆமாங்க.
என் உத்தமினா ஒண்ணு தாண்டி சொல்லணும், பத்திரினா ஒண்ணு தாண்டி சொல்லணும்.
என்னங்க நான் பெண்ணா பிறந்த ஏஜ் அட்டன் பண்ணதும் உங்க முகத்துல தானே முழிச்சேன்.
ஆமா,
அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரையும் நான் உங்களை மட்டும்தான் நினைக்கிறேன்.
மொத முதல்ல உன் மேல கை வச்சாலே நான் தான் இல்லைன்னு சொல்லல.
ஆமா நீ கையை வச்ச நேரம் அமோகமா போகுது.
ஆ
அமோகமா
ஆமாங்க.
போகமா போட்டோம் போட்டோம், நல்லா இரு.
ம் என்னங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க.
அவரை பார்த்தது ஏஜ் அட்டன் பண்ணியா?
இல்ல இல்ல ஏஜ் அட்டன் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
அவர் தான் முத முதல்ல வீட்டை விட்டு வெளியே வந்து பார்த்தேன்.
ஏஜ் அட்டன் பண்ண உன்னை பார்த்தது அவருக்கு is attend ஆகிடும்.
ம் ஏங்க நீங்க வேற பெரிய வருஷம் ஐயோ அந்த மாதிரி போனா நானு
ஆமா, எனக்கு இரு சந்தேகம் வந்துச்சு, எழுச்சிக்கிச்சு
என்ன ஏங்க ஐயா யாரை பார்த்து சொல்றேன்?
அதானே பார்த்தேன்.
ஆ கட்டி விட்ட குடிசையிலே நான் குடும்பம் பண்ணிங்கிறேன்.
சரி போகட்ட விடு.
அப்படியே இருந்தாலும் சரி.
ஆ அப்படியா?
செத்தா கூட உன் மடியில சாவறேன். ம் ம் பார்க்கும்போது அப்படியா?
என்னங்க உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. ஆமா ரக்கோடி கோவையில ராசாவும் நீயும் இல்ல,
எப்படி பாருடா.
ராக்கோவி ஏ ராக்கோவி கூவையிலே
ராசாவும் நீயும் இல்ல. துடிக்கிறேன், தவிக்கிறேன், துடிக்கிறேன், நான் தவிக்கிறேன். ஏ மச்சான் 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 மச்சான்.
ஏ மச்சான் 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 மச்சான்
நீராடும் நேரத்தில நான் வந்து மோகத்தில,
நீராடு நேரத்திலே
நீராடும் நேரத்தில நான் வந்து மோகத்தில, நாகாமி ராகத்தில நான் செய்தி நாளாவன ஈரப்பட்ட வீடு ஈரணியும் கட்டது பயந்தா கிட்ட பயந்தா பயந்தா முத்தம் பயந்தா கொஞ்சம் இருக்கத்தான் விட்டு மடக்கத்தான் பார்த்தீங்களே நான் வெக்கத்தை விட்டு விடுறேன், நீ சொர்க்கத்தை பார்த்தீங்களே.
ஆஹா
ஏ ராக்கோவி கூவையிலே
உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ, உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ, உத்தரவு இப்போதில்லை, பத்தரவே தாங்கவில்லை. பூச்சிமொழி பகல் வரை தவிர புரிந்தா உனக்கு நானும் தான் ஊருந்தா இதயம் தேனுந்தா பூந்தோட்டத்தை உலுக்கி விட்டா பூலா கொட்டு நிர்மால நல்லோட்டத்தை விட்டு
ராக்கோவி கூவையிலே.
அகிலா என்னங்க?
எப்படி ஆடி பாடி வருதா காரணம் போது
தெரியாது.
ஆமாங்க,
உன்னை நாடி வந்த காரணம் என்ன தெரியுமா?
இத பாருங்க, நீங்களும் வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரீங்க.
ம் ம்
எப்போதும் நாடு நாடு நாடுன்னு நாட்டு மக்களையே பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கிறீங்க.
இதெல்லாம் யாருக்காக?
ஏங்க உங்களை நம்பி நான் இருக்கிறேன்.
எல்லாம் உனக்காக தான் நான் கஷ்டப்படுறேன்.
ஆமா,
ம், என் அடுப்புல போன தொங்குதுங்க.
இனி போல தூங்காது,
வேற அப்படியா?
கேஸ் அடுப்பு வாங்கி கொடுத்துற கம்முனு.
நீ கவலையே படாத.
அவ்வளவு வசதி
கஷ்டப்படுறது யாருக்கு?
எல்லாம் உனக்காக.
அப்படியா?
நீ உன் ஒருத்திக்காகத்தானே இவ்வளவு பாடுபட்டு கொண்டிருக்கிறேன்.
என்னங்க அப்படின்னா அவ்வளவு வசதி வாய்ப்பு வந்துடுச்சு.
வரப்போகுது.
வர போகுதா?
எனக்கு பாதி வந்தது, மீதி உனக்கு வரப்போகுது.
அப்படியா?
நான் சொல்ல பிரகாரம் செய்தால்
இந்த நாடு நகரம் அனைத்து இனி நமக்கு.
நமக்கு
நீ சொல்ற மாதிரி அதுல என் உழைப்பு தான் வேணுமா?
நான் வெறும் கயிறு தான், நீ தான் பம்பரம், நீ தான் சுத்தணும்.
அப்படியா?
பெண் நினைச்சால் சாதிக்க முடியாது எது இருக்கு உலகத்துல?
என்னங்க, ஆவது பெண்ணால் அழுவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் பெண்ணால்.
ஆ, அதனால தான் உன்னை தேடி வந்துக்கிறேன்.
ஒரு பெண்ணால் நினைத்தால் வீணை மீட்கவும் முடியும்.
ம், முடியும்.
அதே விரலால் விஷத்தையும் கலக்கி கொடுக்க முடியும்.
கலக்கு கலக்கு, எம்மா கலக்குறியோ கலக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு உன் கலக்கு தான்.
என்னங்க சொல்லுங்க.
பண்ணா காத தான் வலுதான்.
இவ்வளவுதானே?
சின்ன மேட்ரு தான்,
என்னங்க பயப்படாதீங்க.
ம்,
நீங்களே சொன்ன பிறகு நீங்க சொன்ன வார்த்தைய வேத வாக்க நினைச்சு நீங்க சொன்னதை கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
ஆஹா, அப்படியா?
என்னங்க, நான் ரோடு போடுவேன், கோலம் போடுவேன், நான் உரலைய லபாக்குன்னு முழுங்குவேன்.
நான் கோடு போட்டா, நான் புள்ளி வச்சா, நான் வரல காட்டினா, அதுல நீ கை சேர்ந்து கூட எனக்கு நல்லா தெரியும்.
என்னங்க, சிலந்தி வலையில சிக்கிறவங்க கூட மீண்டுடுவான்.
ஆ, மீண்டது உண்டு.
இந்த சகிலா வலையில சிக்கிறவன்
செக்கரவா செக்கரவன்னா முடியாது.
மீறவே முடியாது. காதோடு சொன்ன ரகசியத்தை கச்சிதமா செய்து முடிக்கிறேன்.
கச்சிதமா செய்து முடி.
வா போகலாம்.
புறப்படு.